முத்து செல்வத்துக்கு கொடுக்கறதுக்காக மீனா கிட்ட வந்து பணம் கேட்குறாரு. அது இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அவங்க மீனா சொல்லிடுறாங்க, நட்பில் வந்து பணம் கொடுக்கக்கூடாதுங்க, அது திரும்பி வராது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே போல் ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, மனோஜ்கிட்ட வந்து அவங்க வீடு வாடகைக்கு பிடிக்கிறாங்க. அது அட்வான்ஸுக்காக வந்து என் ஃப்ரெண்டு வந்து பானுங்கிற ஒரு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பணம் கொஞ்சம் தேவைப்படுது மனோஜ், அதனால் 1,00,000 ரூபா பணம் கேட்குறாங்க அப்படின்னு. இந்த பார் ரோஹிணி, யார் யாருக்கோ கடன்லாம் வந்து என்கிட்ட கேட்காத, என்கிட்ட பணம் இல்லை, நான் தரமாட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. என்ன மனோஜ் இப்படி சொல்கிற, நான் ஜீவா கிட்டேருந்து உனக்கு நான் தானே பணத்தை வாங்கி கொடுத்தேன், அந்த பணம் இருக்குல்ல எடுத்து கொடு, நீ தானே சொன்ன அந்த பணத்தில் நம்ம வந்து கை வைக்கக்கூடாதுன்னு நீ தானே சொன்ன, இப்போ என்ன சொல்கிற, நீ அந்த பணத்தை எடுத்து கேட்குறீங்களே, இது என்ன நல்லா இருக்கா, அது யாரோ ஒருத்தருக்காக நம்ம ஏன் அந்த பணத்தை எடுக்கணும், அது எமர்ஜென்சிக்காக வச்சுருக்கிற பணம் தானே, நீ ஏன் அதை எடுக்க சொல்கிற அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. மனோஜ் கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் ரோஹிணிக்கு வந்து ஏதோ மாதிரி இருக்குது. இல்லை மனோஜ், அப்போ நீ நம்ப மாட்டேங்கிறியா என்னைய, என் ஃப்ரெண்டுக்கு தானே நான் கேட்குறேன், நீ கொடுத்தா என்னங்க. இந்த பார் ரோஹிணி, நான் உன்னையும் அம்மாவையும் தவிர இந்த உலகத்தில் வேறு யாரையும் நம்ப மாட்டேன், அதனால் நீ வந்து ஃப்ரெண்டுக்கு வேணும் அவங்களுக்கு வேணும் இவங்களுக்கு வேணும்னு பணம் வந்து என்கிட்ட கேட்காத, இதான் உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்படியே கோவமாக மாடிக்கு ஏறி போயிடுறாரு. இங்கே கோவமாக உட்காந்துருக்காங்க ரோஹிணி. இங்கே வந்து முத்து என்ன பண்ணுறாரு, அவரும் மாடிக்கு போகிறாரு. இங்கே பாருடா, அங்கே வந்து இவர் நிற்கிறாரு, ரவி நிற்கிறாரு. இங்கே பாடா ரவி, நான் வந்து மீனா கிட்ட வந்து இவர் செல்வத்துக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு கேட்டேன்டா, கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவள் செய்கிறது நியாயம் தானே அப்படின்னு வந்து மனோஜ் சொல்கிறார். இங்கே பாரு, நீ எங்கள் விஷயத்தில் தலையிடாத, உன்னை பல்லகளெல்லாம் உடச்சி தள்ளிடுவேன் அப்படிங்கும்போது, இங்கே பாருடா ரவி, அதே மாதிரி ரோஹிணி என்கிட்ட வந்து பணம் கேட்குறாடா, அதாவது அவங்க ஃப்ரெண்டு வந்து ஏதோ வந்து எமர்ஜென்சியாக வேணுமா, அதனால் 1,00,000 ரூபா பணம் கேட்குறா, இதெல்லாம் நியாயமாக இருக்கா, அதாவது யாரை நம்பி, அதாவது ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுக்கவே கூடாதுடா, நம்ம தான் மாட்டிக்குவோம். இதே தாண்டா மீனாவும் சொல்கிறா, ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்ட்டு, அவள் சொல்கிறது நியாயம்தான் மீனா சொல்கிறது, இந்த பாடா திருப்பி திருப்பி நீ எங்கள் விஷயத்தில் தலையிடாத அப்படின்ட்டு அடிக்க போகிறாரு முத்து மனோஜா. அப்போ ரவி சொல்கிறாரு, ஏன்டா நீங்கள் ரெண்டு பேரும் ஏன்டா இதுக்கு அடிச்சுக்கிறீங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, சுருதி வந்து மீனா கிட்ட வந்து டீ கேட்குறாங்க. ஏன் மீனா ஏதோ மாதிரி இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க ஒரு சும்மா தாங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து இவங்க வர்றாங்க, ரோஹிணி வர்றாங்க. சுருதி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். சொல்லுங்கள் ரோஹிணி. எனக்கு எமர்ஜென்சியாக என் ஃப்ரெண்டுக்கு 1,00,000 ரூபா பணம் தேவைப்படுது, உங்கள்கிட்ட எதுவும் பணம் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கிட்ட பணம் அவ்வளோலாம் இல்லை, ஆனால் நீங்கள் கேட்டால் கொடுத்துருப்பேன், உங்கள் ஃப்ரெண்டுக்குன்னு கேட்குறீங்க, ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுங்க, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பே கெட்டு போயிடும், அப்புறம் உங்களுக்கு எனக்கும் சண்டை வந்துடும், நான் உங்ககிட்ட கொடுப்பேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க அவங்கள்ட்ட கொடுத்துருவீங்க, அவங்க ஒரு சமயம் அவங்க கொடுக்காம போயிட்டாங்கன்னா உங்களுக்கு எனக்கும் சண்டை வந்துடும்ல, இதை தாங்க நானும் சொன்னேன்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. யார்கிட்ட சொன்னீங்க? எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரி பணம் கேட்டார் செல்வத்துக்குன்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப் வீணாக போயிடும், ஃப்ரெண்டுக்கெல்லாம் பணம் கொடுக்கக்கூடாது, ஏதோ 5-10ன்னா கொடுக்கலாம், 1,00,000 கொடுத்துட்டு அப்புறம் அவரால் கொடுக்க முடியலன்னா மனஸ்தாபம் வரும்ல சுருதி, அதனால் நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், அவர் சொல்கிறாரு கோச்சிக்கிட்டு போயிட்டார் மாடிக்கு அப்படின்னு சொல்லும்போது இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, அதே தான் நானும் மனோஜ்கிட்ட கேட்டேன் 1,00,000 ரூபா, இதே தான் சொன்னார், இதே மாதிரி தான் சொன்னார், மீனா சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு ரோஹிணி வந்து சுருதிக்கிட்ட சொல்கிறாங்க. அவர் சொல்கிறது நியாயம் தானேங்க, மனோஜ் சொல்கிறது நியாயம், மீனா சொல்கிறது நியாயம். ஃப்ரெண்டுக்கு வந்து பணம் கொடுக்கலாம், ஒரு 5000 10,000 கொடுக்கலாம். அது வந்து ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, உயிரை காப்பாற்றணுண்டா கொடுக்கலாங்க. இப்படியெல்லாம் தேவையில்லாமல் அவங்க ஆடம்பர செலவுக்கு நம்ம கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இதைத்தான் சுருதி நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், அது வந்து கேட்காம கோச்சிக்கிட்டு மாடிக்கு போயிட்டார் அப்படிங்கிறாங்க. இப்போ சுருதிக்கிட்ட ரோஹிணி கேட்குறாங்க, அப்போ ஃப்ரெண்டுக்கிட்ட ஃப்ரெண்டுண்டா பணம் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட ஃப்ரெண்டுங்க, அதான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ரோஹிணி, நீங்கள் இப்போ உங்களுக்கு கேட்டிருந்தீங்கன்னு வச்சுங்க, நான் அடுத்த நிமிஷமே நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இது வேறு யாரோ தேர்ட் பர்சனுக்கு கேட்குறீங்க, அதனால் நான் உங்களை என்னால் சாரி ரோஹிணி, என்னால் கொடுக்க முடியாது. நாளைக்கு நீங்கள் கொடுக்க முடியலைன்னா உங்களுக்கு எனக்கும் பிரச்சனை வரும், இது அத்தை மாமாவுக்கு தெரியும், அதனால் அவங்களுக்கு தெரிஞ்சு போய் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து என்ன சொல்கிறார் ரவி சொல்கிறாரு, இங்கே பாருடா ரவி, இது முத்து, நீ வந்து ஃப்ரெண்டை மட்டும் பார்க்குற. இப்போ ஃப்ரெண்டு வந்து அவர் வந்து அவரோட அம்மாக்கோ அப்பாக்கோ இல்லை அவருக்கே உடம்பு சரியில்லைனா கூட நம்ம பணம் கொடுக்கலாம். ஆனால் வந்து அவர் வேறு செலவு பண்ணுறதுக்காக கேட்குறாரு. சப்போஸ் கொடுக்க முடியலைன்னு வச்சுக்கயேன், அவரால் கொடுக்க முடியலன்னா நீ மீனா ஆண்டிங்கிட்ட நீ என்ன சொல்லுவ? நான் கொடுத்தேன் அவனால் கொடுக்க முடியலை, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நீ மீனா அண்ணியை தான் சத்தம் போடுவீல, அதனால தான் மீனா அண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் இதே வட்டிக்கு வந்து வட்டி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ மீனா அண்ணிட்ட கேட்டுப்பார், கொடுத்தாலும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே மனோஜ் யோசனை பண்ணுற, ஆமாம் இல்லை வட்டி கேட்டால் கொடுக்கலாம் நம்மளும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா என் ரூட் கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவர் முத்து குழம்பிக்கிட்டே நிற்கிறாரு. இப்போ ரவி வந்து முத்துக்கிட்ட கேட்குறாரு, என்னடா முத்து இப்போ உனக்கு சால்வ் ஆகிடுச்சா பிரச்சனை? இல்லைடா, அந்த வட்டிக்கும் கேட்குறதுக்கு யார்கிட்ட கேட்குறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எதுவும் யோசனை பண்ணி செய் முத்து, வட்டிக்கு வாங்கினாலும் வட்டிக்கு வாங்கி நீ கொடுத்தாலும் அவர் அதை திருப்பி கட்டணும், வட்டியை கட்டணும், இதெல்லாம் முடியுமான்னு பார்த்துட்டு செய் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கீழே போயிடுறாரு. இங்கே குழம்பிக்கிட்டே நிற்கிறாரு, இங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டு. மறுநாள் என்ன பண்ணுறாரு போய் இவர் வந்து முத்து வந்து 1,00,000 ரூபா பிரட்டி கொண்டு போய் செல்வத்துக்கிட்ட கொடுக்க போகிறாரு. இங்கே செல்வம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு முன்னையே வந்து மீனாவை சந்திச்சிட்டாரு. மீனா வந்து சொல்கிறாங்க, அண்ணே நான் சொல்கிறேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்கண்ணே, ஆடம்பர செலவு வேணாண்ணே, ஒரு கோயிலில் வச்சு சிம்பிளாக முடிச்சிருங்கண்ணே. ஏன்னா உங்களுக்கே ஒரு நீங்களே சிரமப்படுறீங்க, 1,00,000 ரூபா கடனாக வாங்கி அந்த கடனை கொடுக்கறதுக்கு வட்டி கட்டிக்கிட்டு இவ்வளவு சிரமப்படுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு கோயிலில் வச்சு சிம்பிளாக அப்பா அம்மாவுக்கு முடிங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது அவர் செல்வம் வந்து ரொம்ப தேங்க்ஸ்மா தங்கச்சி, நீ வந்து என் கண்ணை திறந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே வந்து கார் செட்டுக்கு வரும்போது செல்வம் கார் செட்டுக்கு வரும்போது முத்து வந்து 1,00,000 ரூபா எடுத்து கொடுக்குறாரு. அதுக்கு முத்துக்கிட்ட செல்வம் சொல்லிடுறாரு, எனக்கு வேணாடா பணம் அப்படிங்கிறாரு.